ஏற்கனவே அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் உயர்நீதிமன்றம் விடு கீழ் நீதிமன்றம் நீதிமன்றங்கள் விடுதலை பண்ணிடுச்சு. உயர்நீதிமன்றம் அதை ரத்து பண்ணிட்டு திரும்பி எடுத்தாங்க. இப்போ இன்னொரு இது இன்னொரு வழக்கு, அதுலேயும் ரிலீஸ் ஆகிட்டார். கீழ் நீதிமன்றங்கள் விட்டுட்டான். இப்போ ஹைகோர்ட்டு திரும்பி எடுக்கணும். இந்த கீழே இருக்கிற நீதிமன்றம் தான் ஏன் விடுதலை பண்ணுறான்? அப்போ நீதிமன்றம் பணம் வாங்கிட்டானா, நீதிபதி பணம் வாங்கிட்டானான்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த கீழே இருக்கிற நீதிமன்றங்களில் விடுதலை ஆனான அதில் வந்து நீதிமன்றம் அக்யூஸ்டு இல்லை, நீதிபதி அக்யூஸ்டு இல்லை. உண்மையான அக்யூஸ்டு யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த லஞ்ச ஒழிப்புத்துறைன்னு ஒருத்தன் இருக்கான். அது அதிமுக ஆட்சியில் அவன் தான் கேஸை போட்டான். இப்போ திமுக ஆட்சி வந்துருச்சுல, அவன் ஒரு மாவட்ட செயலாளர். இவன் வழக்கையே போய் ஒழுங்காக நடத்த மாட்டேங்கிறான். ஜட்ஜு கூப்பிட்றாரு, எங்கப்பா டைம் வேணும், சாட்சிகள் எங்கப்பா, எல்லாத்தையும் மறைச்சு அவனே லஞ்ச ஒழிப்புத்துறையே சாட்சிகளை வராதையா, ஆட்சிக்கு எதிராக சொல்லாதையா, துரைமுருகனை காப்பாற்று, பொன்முடியை காப்பாற்றுன்னு. இந்த வழக்கு நீர்த்து போனதுக்கு காரணமே லஞ்ச ஒழிப்புத்துறை. அவன் எந்த ஒத்துழைப்பும் கொடுப்பதில்லை. அவன் தானே தண்டனை வாங்கி கொடுக்கணும். வழக்கை வந்து லஞ்ச ஒழி வழக்கை போட்டவன் யார்? ஸோ அவன் தான் மெயின் குற்றவாளி. அவனால தான் எல்லா இதுவும் போகுது. இப்போ உயர் உயர் நீதிமன்றம் ரெண்டு வழக்குகளை எடுத்து துரைமுருகனை வந்து ம மறுபடியும் விசாரிங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது மட்டும் போதாது, விசாரிச்சா மட்டும் போதாது. அடுத்தது இன்னொன்று என்ன பண்ணோம்னா, துரைமுருகனை மந்திரி பதவி விட்டு தூக்குங்க. அவர் மீது ரெண்டு லஞ்ச ஒழி லஞ்ச வழக்குகள் இப்போ ஆரம்பிக்க போகுது. அவரை மந்திரி பதவியில் நீடிக்கக்கூடாதுன்னு உயர் நீதிமன்றம் உத்தரவை போடணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய அடுத்த கருத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இது டாய்லெட்டு பத்திரிகை, தமிழ்நாட்டின் டாய்லெட் பத்திரிகை முரசொலி, அதில் ஒருத்தர் இருந்துக்கிட்டு இது எழுதிக்கிட்டே இருக்கான் கட்டுரை. இருபத்தாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறவன் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு, ஏன்னா அது வந்து மொத்தமே நூறு பேர் கூட படிக்கிறது இல்லை, எல்லாம் வாங்கி மூடி வச்சுருவாங்க. ஆனால் அது என்ன பண்ணுவான், இன்டர்நெட்டில் யூடியூப்பில் இந்த மாதிரி போட்டிருக்கோம் முரசொலியிலன்னு எழுதுவான். அது மாதிரி ஒரு இதை போட்டிருக்கான். என்னென்னா இன்றைக்கி தலைப்பு பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் காலம் வேறு, மோடி காலம் வேறு, இதுதான் தலைப்பு. அவர் என்ன சொல்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் மோ பாஜக இவர் இருக்கும்போது வாஜ்பாய் bjpயோட போய் கூட்டணி வச்சான் திமுக வச்சு மந்திரி பதவி முரசொலி மாறனுக்கெல்லாம் மந்திரி பதவி இங்கே அனுபவிச்சாங்க. அப்போ காரி காரி துப்புறான்லாம் இன்றைக்கி கேட்குறான், ஏயா போனேன் ஏயா போகிறேன் அப்படின்னு. அப்போ பாஜக வந்து மதவாத கட்சி கட்சின்னு ஏயா தொண்ணூத்தொம்போதில் போய் கூட்டணி வச்சேன்னு கேட்குறான். இதுக்காகவே இந்த கட்டுரை எழுதியிருக்கான், வாஜ்பாய் காலம் வேறு மோடி காலம் வேறு அப்படின்ட்டு என்ன எழுதுறான், வாஜ்பாய் காலத்தில் கடு கடிவாளம் வந்து கருணாநிதி கையில் இருந்ததான், இப்போ வந்து கடிவாளம் அவங்க கையில் இல்லையாம் அப்படின்னு வாஜ்பாயை பாராட்டி போட்டிருக்கான். வாஜ்பாய் காலத்தில் ரொம்ப பேருக்கு தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இளைஞர்கள்லாம் இருப்பீங்க, உங்களுக்கு தெரியாது, அதனால் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் கடிவாளம் இவங்க கையில் இருந்ததுன்னு சொல்கிறான். கடிவாளம் எப்படி இவங்க கையில் இருக்கும்? தொண்ணூற்றி ஒம்போதில் bjp ஜெயித்தது நூற்றி எண்பத்தி ரெண்டு சீட்டு, இவன் திமுக பன்னெண்டு சீட்டு, பத்து சீட்டு admk ஜெயிச்சது, வெறும் பன்னெண்டு சீட்டு. பன்னெண்டு சீட்டு இருக்கிற திமுகட்ட நூற்றி எண்பத்தி ரெண்டு சீட்டு வாங்கின வாஜ்பாய் வந்து கடிவாளத்தை கையில் கொடுப்பாரு. அதனால் இவங்களை அடக்கி வச்சுருந்தார், ஊழல் பண்ணக்கூடாது. சில முட்டாள்தனம் பண்ணார் வாஜ்பாய். கருணாநிதியை கைது செய்யும்போது ஏன் கைது செஞ்சேன்னு கேட்டார். ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் அங்கே அனுப்புங்கன்னார். நிறைய வேலை பண்ணார். முரசொலி மாறன் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரை மூஞ்சியில் குத்துனார், முகமது அலின்னு. அப்போ கூட முரசொலி மாறன் மேலே நடவடிக்கை எடுக்கலை, எடுக்க விடலை. எல்லாத்துக்கும் மேலே முரசொலி மாறன் உடம்புநிலை சரியில்லாங்கும் போது இலாக்கா இல்லாத மந்திரி இப்போ அவர் கொடுத்தார்ல செந்தில் பாலாஜிக்கு stalin, அது மாதிரி முரசொலி மாறனுக்கு இலாக்கா இல்லாத மந்திரின்னு கொடுத்து பல கோடி ரூபா பில்லு அரசாங்கத்திட்டிருந்து கட்டினார் வாஜ்பாய். வாஜ்பாய் சாதாரண ஆள் இல்லை, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணார். அப்போ கடிவாளம் அவங்க கையில் இல்லை. ஆனால் உங்களுக்கு பன்னெண்டு சீட்டு இருக்குது, இவங்களை பகைச்சிக்க கூடாதுன்னு தான் பண்ணார். ஆனால் கடிவாளம் இப்போ இப்போ எங்கள் கையில் கடிவாளம் இல்லைங்கிறான் முரசொலி. ஆனால் இப்போ தான் உண்மையிலேயே உங்கள் கையில் கடிவாளம் இருக்குது. கனிமொழி கையில் கடிவாளம் இருக்குது. கனிமொழி என்ன சொன்னிச்சாலும் சாதிக்கிறார், எப்படி சாதிக்கிறாருன்னு தெரியல. எப்படி கனிவாளம் கடிவாளம் கையில் இருக்க தூத்துக்குடி சீட்டு டம்மியால் போடு, அப்போ கடிவாளம் உங்கள் கையில் தானே இருக்குது. ஜி ஸ்கொயரில் வந்து இது ரைடு அடிக்கிறான், இன்கம் டேக்ஸ் ரைடு. டெல்லிக்கு போகிறாரு, ஏர்போர்ட்டில் பார்க்குறாரு stalin, நிர்மலா சீதாராமன். மறுநாள் நின்று போச்சே. அப்போ கடிவாளம் யார் கையில் இருக்குது? இவங்க கையில் இப்போ இருக்குது. எப்படி நாணயம் வந்தது? கடிவாளம் இவங்க கையில். எண்பது அடி சிலை எப்படி வந்தது? கடிவாளம் இவங்க கடையில் கையில். இடி இதெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. பொன்முடி பொன்முடி வழக்கிலெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ இது வருது. ஆனால் அட்டர்னி ஜெனரல் வாய் திறக்க மாட்டேங்கிறான். பாஜகலேருந்து யார் அவனுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அதனால் உண்மையிலே சொல்கிறேன், இப்போ தான் திமுக கடிவாளத்தை கையில் வச்சுருக்கான். யார் யாரை பிடிக்கணுமோ கரெக்டாக பிடிச்சி ஒவ்வொன்றிலையும் தப்பித்து விடுகிறான். ஆனால் அன்றைக்கி வாஜ்பாய் இருக்கும்போது வெறும் பன்னெண்டு சீட்டை வச்சு இவன் கையில் கடிவாளம் இல்லை. ஆனால் வாஜ்பாய் சில உதவிகளை செய்தார் அப்படிங்கிறது தான் அன்றைக்கு நடந்த அரசியல் நிகழ்வு. இன்றைக்கு நடந்ததை நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கடிவாளம் யார் கையில் இருக்குங்கிறத நீங்களே புரிந்திருப்பீர்கள் அப்படிங்கிற செய்தியும் இறுதி செய்தியாக.